Hi friends, இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நியூ இயர் சார்பாக எம்எஸ் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறது antique, பியூர் ஆன்டிக்கில் இருக்கக்கூடிய நக்ஷி, விக்டோரியன் கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எந்த ஹாரம் செட் நீங்கள் புக் பண்ணாலும் இந்த சில்வர் ரிங் இது ஃபுல்லாமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பியோர் சில்வர் ரிங்ஸ் இது எல்லாமே. இந்த சில்வர் ரிங்கில் எனி ஒன் சில்வர் ரிங் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ஒரு ஒரு antique ஹாரம் புக் பண்ணுறீங்கன்னா பியோர் சில்வர் ரிங் ஒரு ரிங் ஃப்ரீயாக கிடைக்கும். இது எல்லாமே pure silver. Each and every ரிங்லேயுமே உங்களுக்கு நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற சீல் உங்களுக்கு இருக்கும். இந்த இடத்துல உள்ளே வந்து போட்டிருப்பாங்க ninety two point five seal குட்டியாக எழுதியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எவ்வளோ தெளிவாக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. உள்ளே வந்து ninety two point five seal வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே pure ninety two point five silver ring. உங்களுக்கு ஒரு ஹாரம் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே நியூ இயர்ஸ்க்காக இந்த சில்வர் ரிங் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது லைஃப் டைம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எங்களோட ஞாபகார்த்தம் வரும். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து இந்த சில்வர் ரிங் ஃப்ரீயாக கொடுத்துருக்குறோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து antique ஹாரமில் இந்த மாதிரி உங்களுக்கு லக்ஷ்மி வித் கெம்ப் வச்சு ஒர்க் பண்ண மாதிரி கிராண்டான பீஸ். இந்த பீஸு வெயிட்டாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பீசஸ் இது எல்லாமே. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் தாமரை மேலே லக்ஷ்மி இருக்கிற டிசைன் வந்து பார்த்திங்கன்னா எம்போஸ்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி எம்போஸ்ட் பேட்டர்ன். சுற்றிலையும் உங்களுக்கு கெம்ப் வச்சு ஒர்க் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு சைடும் பீகாக் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். இந்த ஹாரமோட செயினில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் வர மாதிரி. இந்த இடத்துல இருக்கிற பீகாக் வேறு மாதிரி இருக்கும், இங்கே இருக்கிற பீகாக் வேறு மாதிரி இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு இது வந்து லாங் ஹாரம் உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஹாரமுக்கு உங்களுக்கு மேட்சிங்கான இயரிங் இருக்குது. ரொம்ப கிராண்டாக இல்லாமல் சிம்பிளாக தான் இருக்கும் உங்களுக்கு. இயரிங் ஆல்சோ எல்லா நெக் செட்டுக்குமே நீங்கள் வியர் பண்ணிக்கிற மாதிரியான பீஸ் தான் இது உங்களுக்கு. இதில் வந்து பேர்ல் வச்சு இந்த பேர்ல் வந்து கோல்டன் பாலிஷ் மேலே வந்து பேர்லுக்கு மேலே கோல்டன் பாலிஷ் பண்ண மாதிரியான பேர்லை அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது இந்த ஹாரமோட ப்ரைஸு.
புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு சில்வர் ரிங் ஃப்ரீயாக கிடைக்கும். சில்வர் ரிங்கோட ஒர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடியது. உங்களுக்கு நீங்கள் இதுக்கான பேமெண்ட் போட்ட உடனே உங்களுக்கு வந்து அந்த சில்வர் ரிங்க்கான பிக்சர் நான் சென்ட் பண்ணிவிடுவேன். ஸோ உங்களுக்கு எந்த ரிங் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த ரிங் வந்து நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இல்லை சில்வர் ரிங் மட்டும் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா நாங்கள் பிக்சர் அனுப்புகிறோம், உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருதுங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய antique haram செட் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா கிராண்டாக தெரியக்கூடிய ஒரு பேட்டர்ன், you type மாடலில் வரக்கூடிய ஹாரம் இது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி you type மாடலில் வரக்கூடிய ஹாரம். இந்த இது ஆக்சுவலாக இந்த you type model வந்து நீங்கள் ஹாரம் போட்டுட்டு இடையில வந்து ஒரு நெக்லஸ் போடுறீங்கன்னா இந்த you type model ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஆப்டாக நல்லாயிருக்கும். நடுவில் நெக்லஸ் போடும்போது நல்லா பார்வையாக தெரியக்கூடிய பேட்டர்ன். இது பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, லக்ஷ்மிக்கு கீழே நக்ஷி டிசைனில் உங்களுக்கு ஃபுல்லாக பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எம்போஸ் டிசைனில் லக்ஷ்மி கொடுத்துருக்குறாங்க. தாமரை மேலே லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான பேட்டர்னு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பீகாக், பீகாக் நோடுலேயும் சேம் இதே பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. செயின் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேட்டர்ன் நக்ஷி டிசைனில் வரக்கூடியது. ஒரு ஒரு அண்டுலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அப் டு the end வரைக்கும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான பேட்டர்ன், எம்போஸ்டு டிசைன். இந்த பீகாக் கூட உங்களுக்கு தனியாக தெரியும், எந்த சைட்லேருந்து பார்த்தாலும் தெரிகிற மாதிரியான பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா golden ball with pearls hanging கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஹாரமில் இந்த இது வரைக்கும் உங்களுக்கு வந்து வருது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது ஹாரம். இந்த மாதிரி நல்ல கிராண்டான ஹாரம் தான். இதுக்கு மேட்சிங்கான ஜிம்கா, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஜிம்கா. நிறைய பேர் இப்போது ரீசெண்டாக லக்ஷ்மி வச்சு antique ஜிம்கா இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு உங்களுக்கு மேட்சிங்காக இந்த ஜிம்கா வருது. இந்த ஜிம்காவை நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப பெரிய சைஸ் ஜிம்கா இல்லை, மீடியம் சைஸ் தான். நக்ஷி ஒர்க் பண்ண மாதிரியான ஜிம்கா. இந்த மாதிரி antique ஜிம்கா நீங்கள் தனியாக எடுக்கும்போதே எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேட் ரேஞ்சஸ் வந்துடும். ஸோ உங்களுக்கு இது கூட இந்த இயரிங்கோட சேர்த்து செட்டாக வருது. ஹாரம் ப்ளஸ் இயரிங்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா three thousand five hundred rupees வருது. இந்த ஹாரம் புக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் போட்ட நெக்ஸ்ட் செகண்ட் உங்களுக்கு வந்து அந்த மோதிரமோட பிக்சர் நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு எந்த மோதிரம் நீங்கள் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை புக் பண்ணிக்கலாம். அதை உங்களுக்கு இது கூட நாங்கள் ஃப்ரீயாக வச்சு அனுப்பிடுவோம். இந்த நியூ இயர்க்காக எம்எஸ் கலெக்ஷனில் உங்களுக்கு வந்து இந்த சில்வர் ரிங் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹாரமோட price three thousand five hundred வருது. வேணும்னு நினைக்கிறீங்களா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.
இந்த ஹாரமும் சேம் உங்களுக்கு வந்து விக் பார்க்குறக்கு antique தான். பட் விக்டோரியன் ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் பீஸ் எல்லாம் என்ன மாதிரி லுக்கில் இருக்கோ கொஞ்சம் அதே மாதிரி லுக்கில் வரக்கூடிய டைப். பட் antique ஹாரம் இது அதே லுக்கில் வரும் உங்களுக்கு. விக்டோரியன் செட் என்ன மாதிரி லுக்கில் இருக்கோ அந்த லுக்கில் வர மாதிரி இருக்கும் பீஸ் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து லக்ஷ்மி ப்ளஸ் உங்களுக்கு இது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பேட்டர்ன். உங்களுக்கு நக்ஷி டிசைனில் இருக்கக்கூடிய பேட்டர்ன். கிட்டத்தட்ட ஃபோர் டு ஃபைவ் பீசஸ் இந்த ஹாரமே வந்துச்சு. எல்லா ஹாரமும் புக் ஆகிடுச்சு. லாஸ்ட் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக நெக்லஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செயினில் ஃபுல்லாக உங்களுக்கு நக்ஷி டிசைன் கொடுத்துருக்காங்க. சிம்பிளான ஹாரம், பட் வியர் பண்ணிங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய வெரைட்டி. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா லாங்காக இருக்கக்கூடிய ஹாரம் உங்களுக்கு. கீழே ஃபுல்லாக இதுக்கு பேர் ஸ்ட்ராபெரி பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரஷ்யன் ஸ்ட்ராபெரி பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பீட்ஸ் வச்சே நிறைய டிசைன்ஸ் இப்போல்லாம் வந்து ஸ்டாக் வருது. ஸோ அந்த மாதிரியான பேட்டர்ன் தான் இந்த மாதிரியான சாரீ. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு எல்லோ கலர் சாரீஸ் வச்சுருக்கீங்கன்னா எல்லோ கலர் சாரீக்கெல்லாம் இதை நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக தெரியும். இந்த பீஸ் நீங்கள் வியர் பண்ணும்போது கிராண்டாக தெரியக்கூடிய பீஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பொங்கலுக்கு யாராவது எல்லோ கலர் சாரீ எடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங்கான இயரிங், நல்ல கிராண்டான வெரைட்டி. பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான மா இது பார்க்குறக்கு சூப்பராக இருக்குது பீஸு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வரக்கூடியது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு சில்வர் ரிங் ஆல்சோ உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸு. வியர் பண்ணிங்கனாலும் நல்லா கிராண்டாக தெரியக்கூடிய பீஸ் தான். டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒரு சில்வர் ரிங் ஃப்ரீயாக கிடைக்குங்க. Two thousand eight hundred plus shipping வருதுங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய antique haram வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஹாரம் வெரைட்டி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய டிசைன். இதுக்கு வரக்கூடிய இயரிங் நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய இயரிங், நல்லா பெருசாக இருக்கக்கூடிய இயரிங். இந்த இயரிங்கு உங்களுக்கு இந்த வீடியோ பார்ப்போம் நம்ம. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக போல்கி ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ண மாதிரியான பேட்டர்ன் உங்களுக்கு நல்லா லக்ஷ்மி கொடுத்து லக்ஷ்மியை சுற்றிலையும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஒயிட் ஸ்டோன் சுற்றிலையும் உங்களுக்கு பிங்க் வித் ஒயிட் காம்பினேஷனில் ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு பேர்ல் ஹேங்கிங் தான். இந்த இடத்துல டாலரில் மட்டும்தான் பேர்ல் ஹேங்கிங் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு செயினில் அந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் வராது. ஃபுல்லாக இந்த செயினில் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. லீஃப் டிசைன் பேட்டர்னில் ஃபுல்லாக antique செயின் பேட்டர்ன், நல்லா லாங்காக வரக்கூடிய பேட்டர்ன், நல்லா எலிகண்ட்டாக சிம்பிளாக இருக்கக்கூடிய பேட்டர்ன். வியர் பண்ணாலும் நல்லா கிராண்டாக வரக்கூடியது. We type ஹாரம் இது. இதுக்கு மேட்சிங்காக இயரிங் பார்த்திங்கன்னா நல்ல பிக் சைஸ் இயரிங், லக்ஷ்மி ஜிம்கா தான். பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வச்ச மாதிரி பேட்டர்ன், நல்லா பார்க்குறக்கு பார்வையாக இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். ஜிம்கா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பிக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படி பெருசாக இல்லை, இந்த மாதிரி இருக்குது, லாங்காக இருக்கிற மாதிரியான பேட்டர்னு. ஒரு அன்னம் வந்து ஸ்டெட்டாக கொடுத்து அதுக்கு கீழே வந்து இந்த ஜும்கா இந்த மாதிரி பேட்டர்ன் பேக் சைடு உங்களுக்கு புஷ் பேக் தான். இந்த டாலரில் வந்து பேர்ல் ஹேங்கிங் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு இந்த இயரிங்கில் ஆல்சோ பேர்ல் ஹேங்கிங் தான். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஹேரம் புக் பண்ணும்போதும் உங்களுக்கு சில்வர் ரிங் ஃப்ரீ ஆஃபர் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா three thousand three hundred plus shipping, மூவாயிரத்தி முந்நூறுரூபா வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதை தாண்டி நம்மக்கிட்ட இன்னுமே நிறைய antique ஹாரம்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி ஆல்சோ அவைலபிளாக தான் இருக்குது. வீடியோ கால் மூலிமா பார்க்கணும் அப்படின்னா கன்ஃபார்ம் பர்ச்சேஸ்னால் மட்டும்தான் வீடியோ கால் நாங்கள் அலோவ் பண்ணுவோம். மினிமமாக வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே நம்மக்கிட்ட antique ஹாரம்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. மேட் ஃபினிஷிங் ஹாரமெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே நம்மக்கிட்ட வந்து மேட் ஃபினிஷில் ஹாரம் இருக்குது. மேட் ஃபினிஷ் அப்படின்னா பார்க்குறதுக்கு antique மாதிரி இருக்கும், பட் antique கிடையாது. antique எடுத்துக்கிட்டிங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட் ரேஞ்சஸில் தான் இருக்குது. உங்களுக்கு கன்ஃபார்ம் பர்ச்சேஸ்னால் மட்டும்தான் வீடியோ கால் அலோவ் பண்ணுவோம். அடுத்தடுத்து இன்னும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வேறு கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். இந்த ஆஃபரை மறக்காமல் மிஸ் பண்ணிக்க மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for.